வணக்கம் மக்களே, இன்று நாம் காண இருப்பது ராமகாவியத்தின் கதாநாயகி ஜனகனின் குமாரி சீதையை பற்றித்தான் பார்க்க போகின்றோம். ஜனகன் நிலத்தை உழுதபோது கலப்பை முனை பூமியிலிருந்து ஒரு பேழையை வெளியேற்ற அந்த பேழையில் குழந்தையாக கிடைத்தவள்தான் seethai. பூதேவியின் குழந்தை, ராவண வதத்திற்கு காரணமாக இருந்தவள், வாழ்க்கையில் தொடர்ந்து துன்பங்களை அனுபவித்தவள். இச்சைகளும் பீதிகளும் ஏற்பட்ட போதும் தன் கொள்கையில் உறுதியாக இருந்து உயர்ந்தவள் seethai. வேறு எந்த கதாபாத்திரத்திற்கும் இல்லாத சகிப்புத்தன்மை. ராமனை தவிர அந்த ராமகாவியத்தில் சகிப்புத்தன்மையை அதிகமாக மேற்கொண்டவள் seethai. ராமனும் சீதையும் இந்த குணத்தில் சரிசமமானவர்கள்தான். மாறுபட்ட சூழ்நிலைகளில் ஒருவரை தாக்கிய அதே துன்பம் மற்றவரையும் தாக்கியது. ஆனால் அதனால் நிலை குலையாதவர்களாக நிமிர்ந்து நின்றார்கள் இந்த இருவருமே. seethai கதறி அழுததாகவோ குறைப்பட்டு கொண்டதாகவோ வால்மீகி குறிப்பிடவில்லை. துயருற்ற வேளைகளில் seethai காற்றில் அகப்பட்ட வாழை இலையைப் போல நடுங்கியதாகவே குறிப்பிடுகின்றார். அது தவிர்க்க முடியாதது. தன் பெற்றோர், கணவன், உறவினர்களின் கௌரவத்திற்கு ஏற்ப தூய்மை காத்தவள் seethai. ஒரு பெண்ணின் மிக உயர்ந்த நற்பண்பு எந்த சூழ்நிலையிலும் மன்னிக்கும் குணம். சீதையின் வாழ்க்கையை ஆராய்ந்தால் இந்த குணத்தை பல சந்தர்ப்பங்களிலும் காணலாம். முற்பிறவியில் seethai குசத்வஜர் எனும் முனிவரின் புதல்வி. வேத விற்பனரான அவர் தன் மகளுக்கு வேதவதி என்று பெயரிட்டார். அவளை திருமாலுக்கே மனைவியாக்க கருதியிருந்தார். வேதவதியும் மகாவிஷ்ணுவை நினைத்தே தவம் இருந்தாள். உமை சிவனுக்காக தவம் இயற்றியதைப் போல ராவணன் வேதவதியின் அழகில் மயங்கி அவளை அடைய விரும்பினான். உடன்படாத வேதவதியின் தலைமுடியை பற்றி இழுத்தான். வெகுண்ட வேதவதி தன் கரத்தையே வாளாக கொண்டு தன் முடியை துண்டித்து விடுவித்துக் கொண்டாள். உன்னால் நான் பாழாக்கப்படுவதற்கு முன் நான் இனி வாழ விரும்பவில்லை. உன்னை அழிக்க மறுபடியும் பிறப்பேன். உன்னை சபிக்கப் போவதில்லை. அதனால் என் தவமலிமைதான் குறையும் என்று கூறி தீயில் புகுந்து விட்டாள். ராமனை சந்தித்த முனிவர்கள் வேதவதியின் இந்த கதையை கூறி, ஜனகனின் மகளான சீதையே வேதவதி. அவள் யாரை அடைய தவம் இயற்றினாலோ அந்த விஷ்ணுவின் அம்சமே நீயே என்றார்கள். வேதவதியாக இருந்தபோது ராவணனை தண்டிக்காத அதே குணத்தை சீதையாக பிறந்த போதும் பல சந்தர்ப்பங்களில் வெளிப்படுத்தியிருக்கிறாள் இந்த மாதரசி. ராவணன் மீண்டும் வேதவதியை, அதாவது சீதையை முதலில் சந்தித்தது சந்நியாசி கோலத்தில். அப்போது சீதையின் ஒரே குறிக்கோள் விருந்தாளியை உபசரிப்பது. ராமலக்ஷ்மணர்கள் இங்கே இல்லை, இவரை வரவேற்பதற்காக அவர்களும் இல்லை. ஆகவே நானே தான் உபசரிக்க வேண்டியதிருக்கின்றது. இவர் அந்தணர், இவரை நான் உபசரிக்காவிடில் இவர் என்னை சபித்தாலும் சபிக்கக்கூடும் என்று நினைத்தாள். அதனால் உபசரித்தாள். தன்னை கவர்ந்து செல்ல வந்துள்ள ராவணனே அந்த சந்நியாசி என்பதை அறிந்தபோது ஆத்திரம் கொண்டாள். அப்போது அவனை அழிக்க சாபமிடவில்லை. ராமனின் குணாதிசயங்களை கொண்ட மனைவியாகவே செயல்பட்டாள். ராவணன் அவளை தன் விமானத்தில் தூக்கிச் செல்லும்போது ஆகாய மார்க்கத்தில் தன் ஆபரணங்களை பட்டுத்துணியில் கட்டி மலை உச்சியில் அமர்ந்திருந்த குரங்குகளின் மத்தியில் போட்டாள். ஒருவேளை தன்னை தேடி வரும் ராவணனு ராமனுக்கு அவை தடயங்களாக உதவும் என்றுதான். அவளது அதிர்ஷ்டம், இலங்கை திரும்பும் அவசரத்திலிருந்த ராவணன் சீதையின் இந்த செயலை கவனிக்கவில்லை. தன்னை தூக்கிச் செல்லும் முன்பும் பிறகு இலங்கையில் அசோகவனத்தில் தன்னை சிறை வைத்திருந்த போதும் seethai ராவணனை கடுமையாக எச்சரிக்க தவறவில்லை. ஒரு பெண்ணை அவள் கணவன் இல்லாத போது தூக்கி வருவதற்கு வெட்கமாக இல்லையா உனக்கு? செல்வத்தின் அதிபதியும் தேவர்கள் போற்றும் குபேரனின் சகோதரன் என்று கூறிக்கொள்ளக்கூட நீ தகுதியற்றவன் என்று ஏசுகின்றாள். என்னை ராமனிடம் கொண்டு விட்டு அவரது நட்பை நாடு. மன்னிக்கும் மகத்தான குணம் கொண்டவர் என் கணவர், அதனால் உன்னை மன்னித்து விடுவார் என்று அறிவுரை வழங்குகின்றாள். ஆனால் ராவணனிடம் அது எடுபடவில்லை. தன் கணவன் ராமனிடமும் இதே உறுதியோடு பெருந்தன்மையோடு வாதாடுகின்றாள் seethai. ராமன் காட்டுக்கு கிளம்பும்போது நீ கௌசல்யைக்கும் தசரதனுக்கும் பணிவிடை செய்தபடி இங்கேயே இரு என்று சீதையிடம் ராமன் கூறுகின்றார். அதை கேட்டு வேதனைப்பட்ட seethai, என்னை இவ்வளவு கேவலமாக நினைத்து விட்டீர்களே, எந்த நிலையிலும் கணவனின் வழி நடக்கும்படி என் பெற்றோர் கூறியதை மீறி நான் நடக்க மாட்டேன் என்று seethai அழவில்லை, பிடிவாதம் பிடிக்கவில்லை, உயிரை மாய்த்து கொள்ளுவேன் என்று பயமுறுத்தவில்லை. சத்தியவானோடு சென்ற சாவித்திரியைப் போல நானும் உங்களுடன் வருவேன் என்றாள் உறுதியாக. லக்ஷ்மணனை தகாத வார்த்தைகளால் ஏசி பேசியதற்கான தண்டனையை அனுபவித்தவள் seethai. எல்லா பெண்களையும் போல சாதாரணமான சாதாரணமானவள்தான் seethai என்பதை நிரூபிக்கும் நிலை அது. மற்றொன்று மானின் மீது ஆசைப்பட்டது. அனுமன் அசோகவனத்தில் சீதையை சந்தித்த போது உங்களை இங்கிருந்து தூக்கிப் போய் ராமனிடம் சேர்ப்பிக்கின்றேன் என்று ஆர்வ மிகுதியால் கூறிய போது, அதை மறுத்து, என் கணவர் என்னை விடுவித்து போகும் வரை நான் பொறுமையாக காத்திருப்பேன் என்று கூறியவள் seethai. இதையே சிறை மீட்ட பின் ராமன், இனி நீ உன் இஷ்டப்படி எங்கு வேண்டுமானாலும் போகலாம் என்று பலர் முன்னிலையில் கூறிய போது அக்னி பிரவேசம் செய்து தன் தூய்மையை நிலைநாட்டிய உத்தமிதான் seethai. சூரியனுக்கு கிரகணங்கள் எப்படி உரிமையோ அப்படி seethai எனக்குரியவள் என்கின்ற ராமன் உலகில் லட்சிய புருஷனாக எப்படி வாழ வேண்டும் என்பதற்கு உதாரணமாக ஊர் சொல்லுக்கு மதிப்பளித்து சீதையை மீண்டும் காட்டுக்கு அனுப்பிய போது உறுதியோடு அந்த துக்கத்தை ஏற்றுக்கொண்டாள்தான் seethai. இப்போது கானக வாழ்வில் ராமன் இல்லை. தனிமை தந்த நிலையிலும் அவள் லக்ஷ்மணனிடம், என் கணவனின் பெயருக்கு கலங்கல் வராமல் நடந்து கொள்வது எனது கடமை. நான் உயிர் தியாகம் செய்தாவது அதை நிலைநாட்டுவேன். இதை அவரிடம் தெரிவித்து விடு என்கிறாள் மன உறுதியோடு. லவக்குசர்கள் மூலம் seethai உயிரோடு இருப்பதை அறிந்த ராமன் மீண்டும் அவளை தன்னோடு வாழ அழைத்தபோது தன் தூய்மையை நிலைநாட்ட பூமித்தாயின் மடியில் ஐக்கியமான மகத்தான பெண்தான் சீதா பிராட்டியார். தொடர்ந்து வந்த துன்பங்களை பொறுமையோடு சகிப்புத்தன்மையோடு தன் கணவனின் நல்வாழ்வுக்காகவே வாழ்ந்து உயிர் தியாகம் செய்த உத்தமி சீதையா பிராட்டியார். ஓகே மக்களே, மீண்டும் ஒரு புதிய செய்தியுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.